அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 61:9 வசனத்தின் கடைசி பகுதி, அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். ஆமேன். கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டவருடைய சந்ததி எண்ணப்படும். அந்த சந்ததி கிறிஸ்து. இன்றைக்கு நாம் கிறிஸ்துவின் சந்ததியில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி. ஆமென். நம்மை பார்க்கிறவர்கள் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் பிரகாசிக்க செய்வார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதித்து அவனை சீமானாய் மாற்றி அவனை உயர்த்தி அவன் சந்ததியை ஆசீர்வதித்தார். அதே போல ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனடைய செய்து வர வர விருத்தியடைய செய்து ஐஸ்வர்யவானாய் மாற்றினார். ஒரு பெரிய மனுஷனாய் அவனை மாற்றினார். அவன் சந்ததி யாக்கோபை அவர் ஆசீர்வதித்து, யாக்கோபை பார்த்து, நீ எகிப்துக்கு போக பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவனை பெருக பண்ணி ஒரு ஜாதியாய் அவனை ஆசீர்வதித்தார். ஆமேன். அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் யாக்கோபை உயர்த்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்க்கிறவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த சந்ததி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்வார். ஆமேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம், செழிப்புக்குரிய ஆசீர்வாதம், உழைக்கிற பலன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், நீங்கள் வேலை செய்து பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதம், எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க செய்வார். கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்புவார். உங்களை பார்க்கிறவர்கள் இவர்கள் மெய்யாகவே கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள். ஆமேன். ஹல்லேலூயா. எலியேசரை பார்த்து அந்த லாபான் எல்லாரும் சொல்றாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. அவனை பார்த்த உடனே இது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லி அவங்க கண்டு கொண்டார்கள். அவனை உள்ளே அழைத்த உடனே அவன் சொல்றான், கர்த்தர் என்னுடைய எஜமான் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். இன்றைக்கு நான் இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உங்களை குடும்பங்களை பார்க்கிறவர்கள் உங்களை தலைமுறை தலைமுறையாக நீங்கள் கர்த்தருடைய சந்ததி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி வைப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வசனத்தை கை கொள்கிறவர்களுக்கு கர்த்தர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிகிறதை நான் காணவில்லை என்று சொல்லி தாவீது சொன்னது போல இன்றைக்கு நீதிமான்களாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுடைய சந்ததியை ஆண்டவர் பெருக பண்ணுவார், ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுவார், உங்களை கனப்படுத்துவார். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். யாக்கோபு எகிப்துக்கு போகும்போது 70 பேராய் போனான். ஆனால் திரும்பி வரும்போது பாருங்களேன், ஒரு பெரிய தேசமாக கர்த்தர் அவர்களை திரும்பி வர பண்ணினார். ஆமேன். ஹல்லேலூயா. ஒரு பொன்னோடும் வெள்ளியோடும் பொருளோடும் அது ஒரு அந்தஸ்தோடு அவர்களை வெளியே வர பண்ணினார். இப்படிதான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இன்றைக்கு நீர் எங்களை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறீரப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு குறைவும் இல்லாதபடி ஆண்டவரே இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததிகளாய் மாறுவார்களாக. ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பார்க்கிறவர்கள் ஆண்டவரே இவர்கள் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த குடும்பங்களை, பிள்ளைகளை, தொழிலை என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. யார் யார் இந்த செய்தியை கேட்கிறார்களோ, யார் யார் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று வேதனையோடு இருக்கிறார்களோ, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். தலைமுறை தலைமுறையாக நீர் உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிற தேவன், அதற்காக உம்மை துதிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை பார்க்கிறவர்கள் கண்டிப்பா சொல்லுவாங்க, இது கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று சொல்லி. நம்மை மாறுபட்ட சந்ததியிலிருந்து ஒரு வேறு பிரித்து கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அப்போ நம்மளை பார்த்து கண்டிப்பா எல்லாரும் சொல்ல வைப்பார். நீங்கள் உங்களை ஆண்டவர் வாழ்ந்திருக்க செய்வார். உங்களுடைய வாழ்க்கை ஒரு விசித்திரமான ஒரு வாழ்க்கையாய், ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாய் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. God bless you.